அண்ணன் திலீபன் அவர்களுடைய பாதங்களை வணங்கி எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர் சமூகத்தினர் மிக தெளிவாக உங்களுக்கு கருத்துரை வழங்கியிருக்கின்றார். அன்பான தமிழ் மக்களே, பல்கலைக்கழக விரிவுரையாளர் ரீதியிலே உங்களுக்கு எங்களுடைய வேண்டுகோளை நாங்கள் விடுக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு உள்ளது. இந்த பல்கலைக்கழகமானது தமிழ் தேசியத்தை வளர்ப்பதற்காக, தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்காக, தமிழ் தேசியத்தை எதிர்ப்பவர்களை எதிர்ப்பதற்காக கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் பாடுபட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே கடந்த காலங்களிலே மிகவும் நெருக்கடியான காலங்களிலே இந்த வடக்கு கிழக்கு மக்களை, குறிப்பாக வடக்கு மக்களை வழிநடாத்தியது பல்கலைக்கழகம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த முறை உங்களிடம் வினயமாக நாங்கள் வேண்டிக் கொள்வது சம்பந்தமாக எங்களுடைய மாணவர்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், நாங்கள் எந்த காலகட்டத்திலும் தமிழ் தேசிய பாதையை நாங்கள் விட்டு விலகியவர்கள் அல்ல. பல்கலைக்கழகம், இந்த பல்கலைக்கழகத்துக்கும் இந்த விடுதலை போராட்டத்துக்கும் ஒரே வயசு. 1974ஆம் ஆண்டு ஆயுத ரீதியாக கருக்கொண்ட எங்களுடைய போராட்ட வரலாறானது அதே ஆண்டு 1974ஆம் ஆண்டு இந்த பல்கலைக்கழகம் இந்த போராட்டத்தை வளர்ப்பதற்காக, இந்த தேசியத்தை முன்னெடுப்பதற்காக, இந்த தேசியத்தை பாதுகாக்கும் நோக்குடன் அந்த காலத்திலே எங்களுடைய மக்களால், அரசியல்வாதிகளால், அரசியல் தலைவர்களால் இந்த பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணத்திலே தெரிவு செய்யப்பட்டது. உங்களுக்கு தெரியும், 1976ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டையிலே தீர்மானத்துக்கு அமைவாக தமிழீழமே முடிந்த முடிவு என்ற வட்டுக்கோட்டை தீர்மானம் தந்தை செல்வானுடைய தலைமையிலே எடுக்கப்பட்ட போது அதை ஆதரித்து 1977ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணி இந்த போராட்ட களத்திலே அந்த கோரிக்கையை முன்வைத்து, தமிழீழம் என்ற கோரிக்கையை முன்வைத்து களத்திலே வடக்கு கிழக்கு எங்கும் தேர்தல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது 23 தொகுதிகளிலே களமிறங்கி 18 தொகுதிகளை வென்றெடுத்தார்கள். 1977ஆம் ஆண்டு நடந்த தமிழர் விடுதலை கூட்டணியுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தான் அன்று மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருந்தார்கள். அதே போல உங்களுக்கு தெரியும், 1977ஆம் ஆண்டு இலங்கையிலே நடத்தப்பட்ட மிகப்பெரிய வன்முறை காரணமாக, இனக்கலவரம் காரணமாக மக்கள் அகதிகளாக்கப்பட்டு லங்காராணி கப்பல் மூலம் இங்கே யாழ்ப்பாணம் நோக்கி அகதிகளாக அனுப்பப்படும் போது அவர்களை பொறுப்படுத்தி பராமரித்து, அகதி முகாம்களை பராமரித்து உணவளித்து அவருடைய சொந்த இருப்பிடங்களுக்கு கொண்டே சேர்க்கின்ற பொறுப்பை செய்தது மட்டுமல்ல, 1981ஆம் ஆண்டு இந்த நூல் நிலையம், வரலாற்று புகழ்மிக்க நூல் நிலையம் எரிக்கப்பட்ட போது அதனை கேள்விப்பட்டு எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் முதன் முதலில் அங்கே சென்று அதனை அணைத்து கிட்டத்தட்ட 98,000 புத்தகங்கள் அதில் இருந்து சாம்பலாகியது. அந்த புத்தகங்களை மீட்பதற்காக கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தகங்களை பெற்றுக் கொடுப்பதுடன் அவற்றை புனரமைப்பதற்கான அந்த நிதியையும் அவர்கள் பெற்றுக் கொடுத்து, இதே போல பல்வேறு காலகட்டங்களில் நாங்கள் தேசியத்தோடு நாங்கள் பயணித்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், 1984ஆம் ஆண்டு இந்த தேசத்திலே பல்வேறு இயக்கங்கள் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற போது பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த 1000க்கு மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு விடுதலை இயக்கங்களில் இருந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் 1000க்கு மேற்பட்ட மாணவர்கள் யாழ்ப்பாண சகல விடுதலை இயக்கங்களும் அங்கத்தவர்களாக இருந்து இந்த தேசத்துக்காக தேசியத்துக்காக தங்களுடைய விடுதலைக்காக தங்களுடைய போராட்ட தங்களுடைய கல்வியையும் இடையிலே துறந்து இந்த போராட்ட பயணத்தில் இணைந்து கொண்டவர்கள். கிட்டத்தட்ட எங்களுடைய 50க்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேசத்திலே நடந்த விடுதலை போராட்டத்திலே தங்களுடைய உயிரை அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அதே போல காலத்தை காலம் இந்த ஸ்ரீலங்கா அரச படைகளுக்கு எதிராக நாங்கள் பல்கலைக்கழக சமூகம் என்ற ரீதியிலே அல்லது பல்கலைக்கழக மாணவர் என்ற ரீதியிலே மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். மிகப்பெரிய எங்கள் மக்கள் இந்த போராட்ட காலங்களிலே துன்பப்படும் போது, இராணுவ நடவடிக்கைகளாலோ அல்லது போராட்ட சண்டை மிகப்பெரிய சண்டை காலங்களிலோ துன்பப்படும் போது அவர்களை அவருடைய அகதி முகாம்களை வைத்து பராமரிப்பது தொடங்கி அவர்களுக்கு செய்ய வேண்டிய சகல உதவிகளையும் நாங்கள் செய்து வருகின்றோம். இலங்கையில் இருக்கின்ற ஏனைய பல்கலைக்கழகங்கள் செய்யாத வகையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மிகப்பெரிய பங்களிப்பு இந்த தேச விடுதலைக்காக, மக்களுடைய துன்ப துயரங்களை தீர்ப்பதற்காக, எங்களுடைய தேசியத்தை முன்னெடுப்பதற்காக நாங்கள் செய்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், 99ஆம் ஆண்டு நாங்கள் செய்யப்பட்ட எமது மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட பொங்குதமிழ் நிகழ்வு, 2002ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட பொங்குதமிழ் நிகழ்வு விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலே ஒரு பேச்சுவார்த்தை உடன்படிக்கை வருவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே அன்பான பொதுமக்களே, உங்களுக்கு தெரியும், 1987ஆம் ஆண்டு எங்களுடைய பல்கலைக்கழக வாசலிலே என்னுடைய கண் முன்னாலே எங்களுடைய 2 மாணவர்களை நாங்கள் இந்திய இராணுவத்திடம் போராடி பலி கொடுத்தோம். முல்லைத்தீவை சேர்ந்த புங்குடுதீவை சேர்ந்த தனவாசிங்கன் சத்யேந்திரா, சின்னத்தம்பி ஜெகநாதன் முல்லைத்தீவை சேர்ந்த 2 மாணவர்கள் எங்கள் கண் முன்னாலே நாங்கள் பலி கொடுத்தோம். ஆகவே இந்த எங்களுக்கு ஒரு தார்மீக கடமை எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் நாங்கள் பிழையான வகையிலே எந்த வகையிலும் கடந்த 3 வருட கடந்த 2010ஆம் ஆண்டுக்கு பின்னர் நாங்கள் எந்த காலகட்டத்தில் நாங்கள் சிங்கள ஜனாதிபதிகளை ஆதரித்து இந்த பல்கலைக்கழகம் எந்த காலகட்டத்திலும் அவர்களை ஆதரிக்குமாறு நாங்கள் எந்த ஒரு அறிக்கையும் விடவில்லை, எந்த ஒரு வேண்டுகோளையும் நாங்கள் விடவில்லை. அந்த காலகட்டத்தில் எங்களுடைய தமிழரசு கட்சிகளோ தமிழ் கட்சிகளோ குறிக்கப்பட்ட ஜனாதிபதியை ஆதரிக்குமாறு கோரினாலும் கூட நாங்கள் எந்த வகையிலும் தமிழ் தேசிய விரோத செயற்பாட்டிலே நாங்கள் ஈடுபடவில்லை, அல்லது தமிழ் தேசியம் சார்ந்த செயற்பாடு நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் விலத்தி நடக்கவில்லை. எந்த ஒரு காலகட்டத்திலும் போர் முடிவந்த பின்னர் சரத்பவன் சரத் பொன்சேகா ஆதரித்தோ அல்லது மைத்ரியை ஆதரித்தோ அல்லது ரணில் அதுக்கு பின்னர் சஜித் பிரேமதாச அவர் கடந்த முறை ஆதரித்தோ இந்த பல்கலைக்கழக சமூகம் அல்லது பல்கலைக்கழக மாணவர் சமூகம் எந்த காலகட்டத்தில் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை. இந்த மிகப்பெரிய வரலாற்று தவறை, தமிழ் தேசியத்துக்கு வரலாற்று தவறை நாங்கள் செய்யவில்லை. ஆனால் இம்முறை நாங்கள் மிகப்பெரிய வரலாற்று தேவைக்காக உங்களுடன் நாங்கள் வந்து நிற்கின்றோம். உங்களை அன்பான மக்களே, எங்களுக்கு தெரியும் கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக உங்களை பல்கலைக்கழக மாணவர்கள் முக்கியமான காலகட்டங்களிலே உங்களை வழிநடத்தி சென்றிருப்பதையும் முக்கிய நெருக்கடியான காலகட்டங்களிலே பல்கலைக்கழக மாணவருடைய சொற்களை கேட்டு அவர்கள் வழிநடத்தல்களை கேட்டு நீங்கள் நடந்திருப்பதையும் எங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த யாழ்ப்பாண மக்கள் சரி அல்ல வடக்கிலே வாழ்ந்த மக்கள் சரி, உண்மையிலே பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த பல்கலைக்கழக மாணவர் சமூகம் வழிநடத்துவதிலே மிகப்பெரிய நம்பிக்கையுடையவர்கள். இன்றும் கூட ஒவ்வொரு நாளும் இந்த பல்கலைக்கழக மாணவர் சமூகம் இந்த பல்கலைக்கழகம் என்ன சொல்லுது என்பதை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகள் உங்களிடம் பிந்தி வந்தாலும் கூட எங்களுக்கு தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கணும் அந்த மாணவர் சமூகமாகிய நாங்கள். ஆகவே அன்பான மாணவர்களே, அன்பான பொதுமக்களே, நீங்கள் நிச்சயமாக எங்களுடைய தமிழ் தேசியத்துக்கு விரோதமான செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபடக்கூடாது. தமிழ் தேசியத்துக்கு விரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற 2009க்கு பின்னர் தமிழர் அரசியலிலே வந்து குதித்த, 2019ஆம் ஆண்டுக்கு பின்னர் தமிழர் அரசியலில் வந்து குதித்த ஒரு சில நயவஞ்சக்காரர்களால் தமிழ் தேசியம் வந்து பிழையான முறையிலே வழிநடத்த செல்வதை நீங்கள் அனுமதிக்க போறீர்களா? இந்த தமிழ் தேசியத்தை பேணுவதற்காக, இந்த தமிழ் தேசியத்தை வழிநடத்துவதற்காக, இந்த தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்காக பலாயிரக்கணக்கான எங்களுடைய வீரர்களை நாங்கள் ஆகுதியாக்கி இருக்கின்றோம். பல லட்சக்கணக்கான மக்கள் எங்களை நம்பி, உங்களை நம்பி அவர்களை வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பலாயிரக்கணக்கான வீரர்கள் உங்களை நம்பி, எங்களை நம்பி இந்த வேள்வி தீயிலே ஆகுதியாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனை மறந்து நேற்று வந்து வழிநடத்திய சுமந்திரன் நம்பியோ அல்லது சாணக்கியன் தம்பி போராட்டம் என்றால் என்னென்னு தெரியாமல் கண்டியிலேயும் பிறந்து கொழும்பிலேயும் பிறந்து வளர்ந்த எங்களுடைய தலைவர்களை நம்பி நீங்கள் அவர்களை நம்பி எங்களுடைய தமிழ் தேசத்துக்கு விரோதமான செயற்பாடுகளை நீங்கள் ஈடுபட போறீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு தெரியும், முக்கியமான காலகட்டம். மிகப்பெரிய வேள்வி தீ 87ஆம் ஆண்டு, 1987ஆம் ஆண்டு மிகப்பெரிய வேள்வி தீ. அண்ணன் திலீபன் சாகும் போது, அண்ணன் திலீபன் வீர மரணம் எய்யும் போது 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அவரை பார்த்து கொண்டே இருந்தோம். அணுவணுவாக ஒரு வீரன் அணுவணுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இறப்பதை நாங்கள் பார்த்த பின்னும் கூட நாங்கள் அவருடைய கனவை சிதைக்கும் நோக்கில் நாங்கள் நடக்க போறோமா? மிகப்பெரிய ஆயுதம் எங்களுடைய எங்களுடைய அண்ணன்மார், எங்களுடைய மூத்தவர்கள் ஏந்திய ஆயுதங்களுமாக மிகப்பெரிய ஆயுதம் உங்களுடைய கைகளிலே தற்போது தரப்பட்டிருக்கின்றது. அன்பான மக்களே, நீங்கள் எந்த ஒரு ஆயுதத்தையும் தூக்கவில்லை. வாக்கு வாக்கு என்ற ஒரு புல்லடியை நீங்கள் ஏந்தி செல்ல போனீங்கள். 21ஆம் தேதி எங்களுடைய மாவீரர்களை நினைத்து, எங்களுக்காக மரணித்த அந்த புனிதர்களை நினைத்து, நீங்கள் எங்களுடைய தமிழ் தேசியத்தின் சார்ந்த ஒரு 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 வேட்பாளராகிய எங்களுடைய பொது கட்டமைப்பாளர் தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர் திரு அரியநேந்திரன் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நிச்சயமாக எங்களுடைய அன்பான மக்களே, அண்ணன் திலீபனை நேசித்த மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு சோதனையான காலகட்டம். நீங்கள் அண்ணன் திலீபனுடைய கனவுகள், அண்ணன் திலீபன் தன்னுடைய தமிழீழ தேசிய கனவுக்காகத்தான் அவர் மரணித்தார். அவர் வைத்த கோரிக்கைகள் வேறாக இருக்கலாம், ஆனால் தமிழீழம் என்ற கோரிக்கை, அவருடைய இறுதியான பேச்சு, அந்த இறுதியான பேச்சு நீங்கள் கேட்டிருந்தா தெரியும். நான் தமிழீழம் மலரும் போது என்னுடைய மேலே வானத்திலிருந்து என்னுடைய மாவீரர்களுடன் சேர்ந்து நான் அதை பார்ப்பேன். அந்த கனவை நாங்கள் ஒரு வருடம் என்றான, 10 வருடம் என்றானா, 1000 வருடம் சென்றாலும் அந்த கனவை நிறைவேற்றிய கடமைப்பாடு எங்களுடைய கைகளிலே தந்திருக்கின்றது. அந்த கடமைப்பாட்டை நாங்கள் அடுத்து வரும் சந்ததிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடமைப்பாடு எங்களுக்கு உண்டது. ஆகவே மிகப்பெரிய தியாகங்கள் மத்தியிலே கட்டி வளர்த்து வளர்க்கப்பட்ட அந்த தமிழ் தேசியம் என்ற அந்த மரத்தை, அந்த பயிரை நாங்கள் வாடி விடாது எத்தனையோ சந்ததிக்கு நாங்கள் அதனை கடத்தி கொண்டு சென்று அதிலே வெற்றி பெற வைக்கணும் என்ற கடப்பாடு எங்களுக்கு உள்ளது. நாங்கள் வாழ்கின்ற சந்த காலத்திலே எங்களுக்கு உண்மையான தீர்வு கிடைக்காட்டி அல்ல உண்மையான கனவு நிறைவேற்றாலும் கூட ஏதோ ஒரு காலத்திலே எங்களுடைய சந்ததி நிச்சயமாக நிறைவேற்றும் என கூறி, அன்பான மக்களே, பல்கலைக்கழக மாணவர்கள் உங்களிடம் வேண்டிக் கொண்ட மாதிரி பல்கலைக்கழக மாணவர்கள் எந்த காலத்திலும் உங்களுடைய பிள்ளையா வேணாம், எந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலும் சிங்கள வேட்பாளர்கள் வாக்களிக்கிறது கடந்த 50 வருடங்கள் யாருக்கும் சொல்லவில்லை. நீங்கள் எடுத்து பாருங்கள், மிகப்பெரிய வரலாற்று தவறை அவர்கள் இழைக்கவில்லை. இருந்த போதும் இம்முறை உங்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது, பல்கலைக்கழக மாணவருடைய சமூகத்தினர் சார்பில் நாங்கள் வேண்டிக் கொள்வது, எங்களுடைய பொது வேட்பாளருக்கு உங்களுடைய வாக்குகளை அளித்து எங்களுடைய தன்மானத்தை காப்பதுடன் தமிழ் தேசியத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.